வணக்கம் மக்கா. இன்னைக்கு காலையிலேருந்தே ப்ளம்பிங்கு ஒரு சைட்லேருந்து ஒயரிங்குன்னு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நைட்டும் அதே மாதிரி தான் மிச்சம் மீதி கிடக்க எல்லா வேலையும் பண்ணணும்னு நம்ம ஃப்ரெண்டு, அண்ணன், மச்சான் எல்லாம் வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பெயிண்டிங்கு, அதுவும் நைட்டோட நைட்டாக முடிக்கணுமே. 5ஆந்தேதி பால் காய்ச்சி வேறு, 2 நாள் தான் இருக்குது. மச்சான் ஒரு பக்கம், மருமகன் ஒரு பக்கம்னு வேலை அப்படி ஜோராக போகுது. அதுக்கப்புறம் அங்கே யார் அது? நம்ம நண்பன் ஏதோ தேடிட்டுருக்கேன். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் என் உடன்பிறப்பு தான் ஆச்சரியம். என்ன பண்ணுறேன்னு நான் ஒரு கேள்வி தான் கேட்டேன். பாருங்களேன், தலைவன் இப்போ தான் என்னது நிலவுக்கு தேய்ச்சிட்ருக்கான். கட்டளையை போட்டு ஒரே தேப்புன்னா ஒரே தேப்பு தான். என்ன பார்த்தீங்களா? டண்டனக்கு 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 டண்டனக்கு.
இல்ல இல்ல சவக்கல கேட்கல.
அதுக்கப்புறம் பசங்க எல்லாரும் சேர்ந்து கன்னியாகுமரிக்கு ஸ்பெஷலான கப்பக்கிழங்கு, மரிச்சின் கிழங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு பசிக்கு இன்னைக்கு கிழங்கு தான். வழக்கமாக கிழங்கும் மீனும் சாப்பிடுவோம். இன்னைக்கு கிழங்கும் உப்பும் புளியும். அதுக்கு கூட தேயிலை வெல்லமும் குடிச்சிட்டு நம்ம வேலையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி யார் யார் பண்ணியிருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
டேய், புள்ளிலாம் போகுது.
இந்த மாதிரி யார் யார் கூட்டம் சேர்ந்து சாப்பிட்ருக்கீங்க, இந்த ஹாப்பினஸ் யார் யாருக்கு கிடச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.